ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, ஒற்றுமையாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். சிறந்த வரன் அமையல அப்படின்னு எத்தனை தாய்மார்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். நமக்கெல்லாம் அது செய்தி, அவங்களுக்கு அது அனுபவம். பாருங்க, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழுறாங்க. தன்னுடைய மகனுக்கு 40 ஆண்டு தாண்டிடுச்சு. எல்லாமே இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நல்ல வரன் அமையலை, நல்ல பிள்ளை கிடைக்கல, தள்ளிக்கிட்டே போச்சு, காரணமே இல்லாமல் தள்ளிட்டு போச்சு, பாதி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சிரமப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க 1000 பேர் இருக்கிறாங்க, 1000த்துக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற சாய் சொந்தங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இது என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு யந்திரம் ஒன்று வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரம் வந்து 3 கட்டம் வச்சுங்க. இப்போ காமிக்கிற இந்த எந்திரத்தை 3 கட்டம். இந்த பக்கம் கீழே மேலே 3 கட்டம், இந்த பக்கம் ரைட் லெஃப்ட் 3 கட்டம், 9 கட்டம் மொத்தத்தில் வரப்போகுது இல்லையா? அதில் முதல் கட்டத்தில் 11, ரெண்டாவது கட்டத்தில் 9, மூன்றாவது கட்டத்தில் 13, நடு கட்டத்தில் முதல்ல 10, நடுவில் 12, இந்த பக்கம் 7, கீழ்கட்டத்தில் முதல் 7, நடுவில் 14, கடைசியில் 9. இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கணும். ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கிட்டு எந்திரத்தை வெள்ளிக்கிழமையில தான் வெள்ளித்தகட்டில் வரையணும். வெள்ளித்தகட்டில் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ரொம்ப தின்னாக இருந்தால் பொத்தல் விழுந்துடும். பொத்தல் விழுந்தால் அதை எடுத்துகிட்டு வேறு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொத்தல் இருக்கிற தகட்டை, பொத்தல் விழுந்த தகட்டை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த எந்திரத்தை வெள்ளிக்கிழமையில் வெள்ளித்தகட்டில் வரைஞ்சிக்கணும். இதுக்கு மேலே ஐங்காயம் அப்படிங்கிறத அந்த ஐங்காயத்தை நம்ம அதில் எழுதணும். எப்படின்னா, இந்த ஐங்காயம் அப்படின்னா வசம்பு, அப்புறம் வந்து ஓமம், அதுக்கப்புறம் வந்து பூண்டுடைய பேஸ்ட்டு, அப்புறம் கடுகு, அப்புறம் வந்து பெருங்காயம். இதெல்லாம் தான் அந்த ஐங்காயம் அப்படிங்கிறது பேர். பொதுவாக நம்ம வந்து மை தயாரிக்கிற மையை வந்து நான் எல்லாருக்கும் ரெஃபரன்ஸ் கொடுப்பேன், செய்து கொடுப்பேன், அனுப்புவேன். இதுக்கு பதிலாக நீங்களே இது செஞ்சுக்கலாம். அதனால் இந்த மை கிடைக்காதவங்களுக்கு இதெல்லாம், இது ஐங்காயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மளிகை பொருள், வீட்டில் இருக்கிற இந்த அஞ்சரைப்பட்டியில் இருக்கிறதே வச்சு நம்ம வந்து மையாக நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். அதுவே பெரிய ஒரு தாந்திரிக முறைக்கு ஒரு வழி தான். இந்த ஐங்காயத்தை அதுக்கு மேலே தடவிட்டு அதை சுருட்டி தாயத்தான் அணிஞ்சிக்கணும். யார்? அந்த பெண்ணோ அந்த பிள்ளையோ, அந்த வரன் தேடிக்கொண்டிருக்கிற அந்த ஆணோ அல்லது பெண்ணோ இதை வரைஞ்சிட்டு இதை வந்து அந்த அந்த ஐங்காயம் என்னென்னா அந்த கடுகு, ஓமம், வெந்தயம், பூண்டு, பெருங்காயம், இதுதான் நம்ம வந்து பண்ணுறோம். இதை சுருட்டி வச்சுக்கிட்டு இதில் வந்து ஒரு மந்திரம் ஒன்று சொல்ல போகிறோம். இந்த மந்திரம் தான் நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் சாய் மந்திரம் அப்படின்னு நான் போட்டிருந்தேன் ஏற்கனவே. அந்த மந்திரம் இந்த தகட்டை சுருட்டி பாபாவுடைய பாதத்தில் வச்சுட்டு இந்த நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஒரு ஒரு அந்த பெண்ணும், அந்த திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பெண்ணும், ஒரு ஒரு திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற அந்த ஆணும் சொல்ல வேண்டிய சாய் மந்திரம் இது. இதை சொல்லுங்க. கண்டிப்பாக நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் சாய் மந்திரம்னு ஏற்கனவே நான் வந்து ஒரு பதிவில் இந்த மந்திரத்தை தான் நான் போட்டிருக்கேன். இன்னும் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பவரோடு இருக்கிறதுக்காக தான் இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த எந்திரத்தையும் சேர்த்து சொல்லும்பொழுது சீக்கிரமாக ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய கண்கோடியாக நான் பார்த்துருக்கிறேன். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மையெல்லாம் நான் அனுப்புறது சிரமம் அப்படிங்கிறதுனால நீங்களே இந்த ஐங்காயத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மந்திரம் இருக்கவே இருக்குது. வெள்ளித்தகடு உங்கள் கிட்டலே கிடைக்கும். அதனால் நீங்களே அதை பண்ணலாம். முடியவே இல்லை அப்படின்னா நீங்கள் சொன்னால் நான் எழுதி அனுப்புகிறேன். இப்போ நான் மந்திரத்தை நான் சொல்கிறேன். இதை குறைஞ்சபட்சம் 21 முறை குறைஞ்சபட்சம் சொல்லணும். அதிகபட்சமாக உங்கள் சௌகரியம், உங்களுடைய வசதி, உங்களுடைய இஷ்டம், சரியா? இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய தனமாங்கல்ய பிரதாய புத்திர மித்ர களத்திர பந்துதாய சித்த சங்கல்பாய சர்வ மங்களகராய சர்வாபீஷ்ட பிரதாய மம. மம அப்படிங்கிற இடத்துல அந்த பெண்ணோ அல்லது பிள்ளையோ அவங்களோட பேர். மமன்னா என்னுடைய அப்படின்னு அர்த்தம். மந்திரம் சொல்லும்போது என்னுடையன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க பேர், இப்போ விசாலாட்சுமி, லக்ஷ்மி, விசாலாட்சி ஏதோ ஒன்று போட போகிறீங்க, அல்லது சங்கர், தயாளன், ஏதோ ஒன்று அந்த இடத்துல ஆண் பெண் ஏதோ யாருக்கு தேவையோ அவங்களுடைய பேரை போட்டுக்கிறீங்க. சர்வ களத்திர தோஷானி விவாக சர்வ விக்னானி நிவாரய நிவாரய சுபமங்கள விவாகம் சீக்கிரமேவ குரு குரு சாதய சாதய ஸ்வாகா. இதுதான் மந்திரம். மறுபடியும் சொல்லட்டுமா? ஒன்றும் இல்லை, அப்படியே படிக்கலாம் நீங்கள். இதை குறைஞ்சபட்சம் 21 முறை, அதிகபட்சம் அதிகமான முறை, எப்படி வேணால் சொல்லிக்கலாம். மறுபடியும் நான் மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய தனமாங்கல்ய பிரதாய புத்திர மித்ர களத்திர பந்துதாய சித்த சங்கல்பாய சர்வ மங்களகராய சர்வாபீஷ்ட பிரதாய மம சர்வ களத்திர தோஷானி விவாக சர்வ விக்னானி நிவாரய நிவாரய சுப மங்கள விவாகம் சீக்கிரமேவ குரு குரு சாதய சாதய ஸ்வாகா. இதுதான் மந்திரம். கரெக்டாக? ஈஸியான விஷயம், ரொம்ப சுலபமான விஷயம். நீங்களே செஞ்சுக்கலாம். எந்த தூரமாக இருக்கிற பிரதேசத்துக்கு நீங்கள் பிரயாணம் பண்ண வேண்டாம், நிறைய செலவு பண்ண வேண்டாம், பெரிய பரிகாரங்கள்லாம் பண்ண வேண்டாம். நீங்களே உங்கள் இடத்துல பண்ணிக்கொள்ளக்கூடிய நல்லதொரு பரிகாரம் இது. முடியலைன்னா அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நானும் கூட அதை உங்களுக்காக செய்து அந்த வெள்ளித்தகட்டை வாங்கி உங்கள் பேர் ராசிக்காக நான் இதை செய்து இந்த மந்திரத்தை உருவேற்றி அனுப்புகிறேன். நீங்கள் அதை பண்ணிக்கலாம். சரியா? கண்டிப்பாக சீக்கிரம் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும். பாபாவே வந்து நடத்தி கொடுப்பார். பாபாவே வந்து நடத்தி கொடுப்பார். முடிஞ்சால் பக்கத்தில் இருந்தால் நானும் வர்றேன். அதுக்காக இந்த திருமணம் நடப்பதற்காக நான் உங்களை வாழ்த்துறேன். சீக்கிரமாக கல்யாணம் நடந்து பேரப்பிள்ளைகளை பார்க்கக்கூடிய நல்ல ஒரு நல்ல ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க. நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை ஒவ்வொருத்தரிருந்து. ஜெய் சாய்ராம்.